நடவடிக்கை கிரமம் வந்து போன தடவை என்ன, போன தடவைன்னா 3 பார்த்தோமா? சரி, 4 5 நடவடிக்கை கிரமம். இந்த நாலாவது இதில் வந்து நம்ம ஒரு விஷயத்த நமக்காக செய்கிறோமா இல்லை மற்றவங்களுக்காக செய்கிறோமா? சாமி அப்படி தான் புரிஞ்சுக்கிற சொல்கிறேன். நீ ஒரு விஷயம் செய்கிற அதை முதல் உனக்காக செய்கிறியா இல்லை மற்றவங்களுக்காக செய்கிறியா? எதை சார்ந்து செய்கிற? நீ இப்படி புரிஞ்சுக்கிட்டேன்னா அதை நம்ம செய்யணுமா செய்யக்கூடாதான்றதை நீ தீர்மானிச்சிருவ அப்படின்றத நாலாவது சட்டத்தில் வந்து சொல்கிறார். அதை எப்படி சொல்கிறாருன்னா, இந்த தீட்டு கருமாதி அப்படின்னு சொல்லக்கூடியதும் மற்றது நீ இப்படியெல்லாம் செய்கிற பற்றியா அந்த தீட்டு கருமாதின்னு ஒரு சடங்கு செய்கிறீல்ல, அதை வந்து நீ உனக்காக செய்யலைன்ற, நீ உனக்காக செய்யலை அப்படின்னு சொல்லி சொல்கிற. ஏன் உனக்காக செய்யலைன்னு சொல்கிறாருன்னா, அது பொதுவாகவே இயற்கையாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம், ஆனால் நீ அதை சடங்காக மாற்றிருக்க அப்படின்னு சொல்கிறார். அதை நீ மாற்றினியானா நீ மாற்றலை, உனக்குன்னு ஒரு மதம் இருக்குல்ல, உனக்குன்னு ஒரு மதம் இருக்கு, உனக்குன்னு ஒரு ஜாதி இருக்குல்ல அப்படின்னு நீ அபிமானித்ததனால்னு சொல்றார். அவர் அதை உறுதி பண்ணலை, மதத்தையோ ஜாதியவோ உறுதிப்படுத்தி சொல்லலை, மதம் என்று அபிமானித்த, ஜாதி என்று அபிமானித்த அப்படிதான் சொல்றார். அபிமானம்னா நீ வைத்திருக்கக்கூடிய கருத்து, அவ்வளவுதான். அப்ப நீ செய்யக்கூடிய இந்த தீட்டு கருமாதி அப்படின்னு சொல்லக்கூடியது நீ உனக்காக செய்வதல்ல, நீ பின்பற்றி வரக்கூடிய மதங்களுக்காக செய்வதே ஆகும் சொல்லி சொல்ற. எதுக்காக செய்யறேன்னா நீ உனக்காக செஞ்சுக்கிறது இல்லை, இப்போ எந்த மதத்தை சார்ந்து பின்பற்றிருக்கியோ அதற்காக செய்து கொள்ளக்கூடியது அப்படின்னு சொல்லிட்டு அது பின்னாடி அது ஈஸ்வர சேவை எப்படி செய்யணும்னு நம்ம காமனாக செய்யக்கூடிய அந்த சித்த வித்தையினுடைய சாராம்சத்தை சொல்லி வர்றாரு நாலாவது அத்தியாயத்துல. 5 வரும்போது உலகத்தினுடைய அந்த உயிர்கள்னு சொல்லக்கூடிய உயிர்களுடைய இயக்கம் சொல்லக்கூடிய அதற்கு அடிப்படையா இருக்கக்கூடிய தத்துவத்தை வந்து மக்களுக்கு மூட பழக்க வழக்கமாக மாற்றி வைத்து அதை அவர்கள் அனுதினமும் பின்பற்றக்கூடியவர்களாக இந்த உலகம் வந்து மாற்றி வச்சிருக்குன்னு சொல்லி சொல்றார். இது வந்து உலக உயிர்கள் இயங்குவதற்காக அடிப்படையா நடக்கக்கூடிய ஒரு விஷயம் சொல்லி சொல்றார். அதை எதை சொல்றாருன்னா, பெண்கள் ருதுவாகி இருக்கக்கூடிய அந்த 3 நாட்களை பற்றி பேசுறார். இப்போ அது காமன் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா இப்போ நாகரிகம் வளர்ந்துருச்சு, அதை பற்றி நம்ம ஒரு பொருட்படுத்துறதில்ல. இருந்தாலும் கூட அன்றைய காலகட்டங்களில் அது தலை தூக்கி இருந்ததுனால அதை பற்றி சாமி பேசும் பொழுது இப்போவும் கிராமப்புறங்கள்ல இருக்கு, நகரங்கள்ல இல்லையே தவிர அதை நகரத்துலையும் இருக்கு, கிராமப்புறங்கள்ல இருக்கு.
ஆளாகிறாங்க. அது இப்பவும் இருக்கு இல்லையா? அப்போ அதை வந்து சாமி சொல்லி வராங்க. அதுவுமே கூட எப்படி சொல்றாரு அப்படின்னா, பெண்கள் வந்து ருதுவாகிறாங்க. ஏன் ருதுவாகிறாங்க அப்படிதான் சிந்திக்க சொல்றார். இப்போ அவங்கள ஒரு 3 நாள் 4 நாள் நம்ம தூரமாக வைக்கிறோம், விலக்கி வைக்கிறோன்றது ஒரு பக்கம் இருந்தால் கூட, எதற்காக அந்த நிகழ்வு அவங்களுடைய உடல் ரீதியாக நடக்குது, நீ அதை சிந்திச்சாலே அவங்கள தள்ளி வைக்க மாட்டேன்னு சொல்லி சொல்றார். எதற்காக நடக்குது?
சயின்ஸ் படி அந்த உடல் கழிவு போகும்.
கழிவு போகுதுன்னு சொல்லி. ஆனால் இங்கே சாமி என்ன சொல்றாருன்னா, இப்போ அம்மா சொன்னாங்க டக்குன்னு, அறிவியல் ரீதியாக அந்த கழிவு வெளியில போனால் அவங்க ஆரோக்கியமாக இருப்பாங்க அப்படின்ற. சரி ரைட்டு, ஏதோ ஒரு ப்ராசஸ் நடந்து அந்த ரத்தமானது வெளியில போகுது, அவங்க 4 நாள் ஓய்வில் இருக்காங்க, அதனால உடம்பு சுத்தமாகுது அப்படின்றத வந்து நம்ம இது பண்ணுறோம். சாமி என்ன சொல்றாரு, அது நடக்கலைன்னா நீ ஜெனிக்கவே முடியாதுன்றார்,
உயிர் உற்பத்தி ஆகாது.
உற்பத்தி ஆகாது. அப்ப இது உலகத்தினுடைய உயிர்களினுடைய இயக்க ஆதாரத்துக்கு நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு, பெண்களினுடைய உடம்புல நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. இதை வந்து நீ தீட்டுன்னு சொல்லி ஒதுக்கி வச்சேன்னா இது எவ்வளவு பெரிய முட்டாள்தனம், மூடத்தனம்ன்றத உடைக்கிறார். அப்ப இந்த 3 நாளை எந்த கணக்குல கொண்டு வர்றது? இப்போ இந்த 3 நாள் கணக்கு இருக்குல்ல, இதை எந்த கணக்குல கொண்டு வர்றது? இது பெண்களுக்கே நடக்கக்கூடிய ஒன்றா இருக்குல்ல, இதை எப்படி எடுத்துக்கிறது அப்படின்னா, அது ரொம்ப உயர்ந்த நிலையா சொல்றார் சாமி, மிக உயர்ந்த நிலையா சொல்றாரு. அப்படி சாமி சொல்ற கணக்கின் பிரகாரம் பார்த்தோம்னா, பெண்களுக்கு எப்படி 3 நாளோ, ஆனா ஆண்களுக்கு உலகம் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கக்கூடிய முழு நாளுமே அதுதான் உண்டுன்றார். அவங்களுக்காவது 3 நாள்ன்றாரு. உனக்கு நீ இறுதி வரைக்கும் உனக்கு அதுதான் நடந்துகிட்டே இருக்கு, தள்ளி வைக்க வேண்டியது ஒன்னேதான்றார். அப்படி வைக்கிறதா இருந்தா தள்ளி வைக்கிறது உன்னையே தான் வைக்கணும்ன்றாரு. இங்க பெண்கள் என்ன செஞ்சிட்டாரு, உயர்த்திட்டார். அவர் சொல்லும்போது என்ன சொல்றாரு, அவர்கள் திரிபுரியாகுன்றார். திரிபுர சுந்தரின்னு சொல்றோம் இல்லையா, 3 புறங்களை எரித்தவர்களாகுன்றாரு. அது 3 புறம்னு எதை சொல்றாருன்னா குணங்களை தான் சொல்றாரு. சத்துவம், ரஜோ, தமசு, இது மூன்றையும் எரி.
ரஜோ தமஸ்.
இது ஏன் இப்படி சொல்றாரு அப்படின்னு பார்த்தா, பொதுவா உடம்புல இருந்து ரத்தம் வெளியேறுதுன்னா சூடு அதிகமாச்சுன்னா வெளியேறும், சூடு அதிகமாச்சுன்னா வெளியேறும் இல்லையா? அப்ப இந்த சூடு அதிகமாகிறது அப்படின்றது குணங்கள் ரீதியாகவும் உண்டு. இப்போ அதிகமாக கோவப்பட்டோம்னா என்ன ஆயிடும்? சூடு அதிகமாயிடும் இல்லை? இவங்களுக்கு இயற்கையாக நடக்கிறதுனால அந்த உடல் சூடு மாத சுழற்சியில அது அதிகமாகி அது அந்த ரத்தத்தை வெளியில தள்ளுது. அதுக்கு முன்னாடி ஒரு உதாரணம் சொல்றாரு. பெண்கள் ருதுவாகிவிட்டால், சித்த வித்தியார்த்திகளுக்கு ஒரு குழப்பம் இருக்கு. என்னன்னா, ஒரு சித்த வித்தியார்த்தி ஃபேமிலி புதுசாக கல்யாணம் பண்றாங்க, அவங்களுக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்துருச்சு, வளர்ந்து வருது. இப்போ அதுக்கு சடங்கு செய்யறதா வேணாமான்னு ஒரு குழப்ப நிலை இருக்கு. இப்போ புறத்துல பார்த்தோம்னா அது ஒரு முறை இருக்கு சடங்கு செய்யறது. என்னன்னா தட்டி கட்டி அது கட்டி இது கட்டி சீரு முறமம் அப்படி இப்படின்னு ஒரு இது, அதுக்கெல்லாம் சாமி போல அதெல்லாம் விட்டுரு அப்படின்ட்டார். பெண்கள் ருதுவாகி விட்டால் நீ என்ன செய்யணும் அப்படின்னா 101 குடம் தண்ணி மட்டும் தலைக்கு ஊத்தணுன்றார். இடைவிடாது ஊத்தணுன்றார், நிறுத்தக்கூடாது, டக்கு டக்குன்னு ஊத்தணுன்றார். ஏன் 101 குடம் தண்ணி ஊத்தணுன்றாரு? சூடு இறங்குறதுக்காக. சூடு இறங்குறதுக்காக. அப்ப எதன் சுழற்சியில எது நடக்குதோ அதை ஆஃப் பண்ண சொல்றார். இந்த சூடு இறங்குறதுக்காக ஊத்தி முடித்ததும் நல்லெண்ணெயும் கருப்பட்டியோ இல்லை வெல்லமோ கலந்து கொடுக்கணும். எதுக்கு? குளிர்ச்சி பண்றதுக்காக அப்படின்றார். சொல்லிட்டாரா? இங்க ஜாதியின் அடிப்படையில சொல்றாரு. இப்ப கிராமப்புறங்கள்ல இப்ப இந்த மாதிரி ருதுவாயிட்டா வண்ணாத்தி வீட்டுல இருந்து துணி வாங்கி அந்த தீட்டை கழிக்கிறதாகனு ஒரு சம்பிரதாயம் உண்டு. எனக்கு தெரியும், நான் அதெல்லாம் பார்த்துருக்கேன். ஆமா, இப்ப என்ன சொல்றாரு, நீ வண்ணாத்தின்னு சொல்லக்கூடிய அந்த ஜாதியினரை வந்து கீழ் ஜாதியா தான் நீ வச்சிருக்க. ஆனா உனக்கு வரும்போது அது உயர்ந்த ஜாதியா மாறிடுது. நீ அங்கிருந்து தான் துணி வாங்கி இந்த தீட்டை கழிக்கிறேன்னா உலகத்திலே உயர்ந்த ஜாதி அந்த ஜாதி தான்றார். இப்ப நீ அதை ஏத்துக்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அப்போ இந்த ஒரு ஜாதியினர் மட்டும் இல்ல, பிராமணர்கள் இருந்து எல்லோருமே அதைத்தான் செய்யறாங்க. அவங்க துணி கொடுக்காம எந்த சடங்கும் செய்ய மாட்டாங்க. அப்படின்னால் உலகத்திலே உயர்ந்த ஜாதி எது என்று கேட்டால் வண்ணான்னு சொல்லக்கூடிய வண்ணாத்தின்னு சொல்லக்கூடிய அந்த ஜாதி தான் உயர்ந்த ஜாதின்னு சொல்லி சொல்றார். ஆனால் ஜாதியே ஒன்று இல்லைன்னு சொல்லி சொல்றாரு. அதுக்கப்புறம் நீ அபிமானித்ததனால் உனக்கு நான் அதை புரிய வைக்கிறதுக்காக சொல்றேன், அதுதான் உயர்ந்த ஜாதி அப்படின்னு சொல்லி சொல்றார். தீட்டுன்னு சொல்லி சொல்லி வரும்போது கருமாதி, இப்ப கருமாதின்னு இறந்தவர்களுக்கு செய்யக்கூடிய, இறந்தவர்களுக்கு செய்யக்கூடிய நான் ஏற்கனவே நிறைய பதிவுகளில் சொல்லியிருக்கேன். அது டீட்டெயிலாக சாமிங்க சொல்லலைன்னா கூட திரும்ப சொல்கிறேன். இப்போ இந்த மறுபிறப்பு அப்படின்றத நம்ம நம்புகிறோம் அப்படின்னா சித்த வித்தியார்த்திகள் நம்ப மாட்டோம். ஏன்னா நம்ம பிறவியை ஆமாம் அறுக்கிறதுக்காக தான் வந்திருக்கோம். இப்போ வெளியில இருக்கிறவங்களுக்கு வந்து மறுபிறப்புன்ற ஒரு நம்பிக்கை இருக்கும். அதை நீ நம்புற அப்படின்னா கருமாதின்றதை பொய்யின்றார், தப்புன்றார். ஏன்னா அவன் பிறக்கிறான்னு உனக்கு தெரிஞ்சிருச்சா, உன் கணக்கு பிரகாரம் வச்சா கூட இன்னைய தேதியில இறந்தவன் அடுத்த வருஷம் இன்னைய தேதிக்கு அவன் கணக்கு முடிஞ்சுது, அவ்வளோதான். அதுக்கப்புறம் அது எங்கே போயிடுது? வேற ஒரு கருவை தேடி போயிடுது. இப்போ பிறந்துட்டான், நீ பிறந்தவனுக்கு செய்யறியா செத்தவனுக்கு செய்யறியா? செத்தவன் பிறந்துட்டான், இப்போ நீ யாருக்கு செய்யற? அப்படியே செஞ்சாலும் இந்த கருமாதிய 30 வயசுல உங்க அப்பா இறந்துருக்காருன்னு வச்சுக்க, இப்போ உனக்கு 80 வயசு வரையும் நீ உங்க அப்பாவுக்கு என்ன செஞ்சுட்டே இருப்ப?
திதி பண்ணிகிட்டே இருப்ப. ஆனா அவருக்கு பிறந்த அங்கிட்ட 20 வயசாயிருக்கும், இல்லாட்டி 25 வயசாயிருக்கும் இல்லையா? அப்ப நீ இறந்த உங்க அப்பாவுக்காக செய்யறியா, இல்லை மாத்தி போய் பிறந்த அவனுக்காக செய்யற, எவனுக்காக செய்யற? இது எதுவுமே தெரியாம உன் காசை நீ விரயம் பண்ணிக்கிட்டு இருக்க. அதனால அது செய்யக்கூடாதுன்றாரு. இது புறத்தா இருக்கு. நமக்கு என்ன சொல்றாரு? நமக்கு தான் பிறப்பும் இல்லை இறப்பும் இல்லை, நம்ம ஏன் செய்யணும்ன்றாரு. அதை விட்டுருன்றார், அது தேவையே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
இப்போ பிறந்தவர் எனக்கு புள்ளையா பிறந்தாருன்னு சொல்றாங்க அவங்க. இப்போ எங்க அப்பா இறந்துட்டாரு, எங்க அப்பா தான் எனக்கு புள்ளையா பிறந்திருக்காருன்னு சொல்றாங்க. ஆனா நீங்க சொல்ற மாதிரி பார்த்தாங்க செத்தவர் 50 வருஷம் ஆகுது, ஆனா பிள்ளைக்கு 50 வருஷம் திதி கொடுத்துட்டு இருக்கு.
அதுதான் அது தப்புன்றோம், அது வந்து தப்பு அப்படின்னு சொல்லி சொல்றான். அதுதான் மூட நம்பிக்கைன்றாரு. நம்பிக்கைக்கு மூட நம்பிக்கைக்கு என்ன வித்தியாசம்னா, சரியான புரிதலோடு செயல்படக்கூடியதெல்லாம் நம்பிக்கை. புரிதலே இல்லாம கண்மூடித்தனமா செய்யறது எல்லாமே மூட நம்பிக்கை, அவ்வளவுதான். தீட்டுக்கும் கருமாதிக்கும் சாமி சொல்லக்கூடிய விளக்கம். உலகத்துல இப்போ 18 சித்தர்களினுடைய பாடல்கள்லேயே கூட இந்த தீட்டு விஷயங்களை பத்தி பேசியிருக்காங்க. ஜாதி இல்லைன்னு இருக்காங்க, மதங்கள் இல்லைன்னு இருக்காங்க, இதெல்லாம் கடந்து போயிருக்காங்க. ஆனா இந்த இடம் வரும்போது அவங்க ஒரு ஸ்டெப் என்ன செய்றாங்க, தள்ளி தான் நிற்கிறாங்க. அந்த மாதிரி இருக்கிற நேரம் நீ எதுவும் செஞ்சிடாத, வேணாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதை சாமி இங்க என்ன செய்யறாரு, உயர்வா சொல்றாரு, திரிபுரம் எரித்தவர்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஆனா சாமியினுடைய உள்ளர்த்தம் என்ன சொல்லுது தெரியுமா? திரிபுரம்னா நமக்கு எது தெரியுமா? எது திரிபுரம்னா? இடகலை பின்களை, ஆமா சுழுமுனை, புரியுதா? அப்ப அந்த நான்கு நாட்கள்ல பெண்களுடைய முகத்தை பார்த்தீங்கன்னா பிரகாசமா இருக்கும். நீங்க அந்த 4 நாள் போய் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப பிரகாசமா இருக்கும் இல்லையா? அப்ப என்ன செய்யறாங்க, உட்கார வச்சு ஒரு திரை மாதிரி போட்டு விட்டுறாங்க, அந்த பெண்ணை யாரும் பார்க்க கூடாதுன்னு சொல்லிட்டு. சரியா? இப்ப பிரகாசமா இருக்கிறதுக்கு தானே திரை போட்டு வச்சிருக்கு. நமக்கு உள்ள பிரகாசமா இருக்கிறதுக்கு தான் திரை போட்டு வச்சிருக்கு இல்லையா? அப்ப அந்த 4 நாள் முடிஞ்ச உடனே திரும்ப என்ன செய்யறாங்க, திரையை விளக்கி பார்த்தா அந்த பெண் எப்படி இருப்பா, தங்கத்துல வச்ச மாதிரி ஜொலிச்சுக்கிட்டு இருப்பா. இப்ப அதுதானே இங்க பாக்குறோம். அப்ப எதுக்கு ஈக்குவலா கொண்டு வர்றாரு சாமி அந்த சம்பவத்தையும் அந்த பெண்ணுன்ற ஒரு ஜீவனையும் எதுக்கு ஈக்குவலா கொண்டு வர்றாரு?
ஞானத்துக்கு ஈக்குவலா கொண்டு வர்றாரு.
ஜோதிக்கு, பிரகாசத்துக்கு ஈக்குவலா, ஞானத்துக்கு ஈக்குவலா கொண்டு வர்றாரு. இப்படியாகும் பெண்களுடைய நடவடிக்கைன்னு சொல்லி சொல்றாரு. நீ இதெல்லாம் விட்டுட்டு தீட்டு கருமாதி நீ அதை பின்பற்றிட்டு இருந்தீங்கன்னா எந்த நிலையும் அடைய முடியாதுன்றார். ஆதலால் இதெல்லாம் விட்டு விடுவதாகும் சொல்லி சொல்றார். எதுல சொல்றாரு? 4, 5 சட்டங்கள்ல சொல்றாரு. இதுல நம்ம ரொம்ப முக்கியமா கவனிக்க வேண்டியது, நீ ஒரு செயல் செய்யலைன்னா அது உனக்காக செய்றியா பிறருக்காக செய்றியான்னு சிந்திச்சு செய்கின்றார். அந்த பிறருன்னு சொல்ற இடத்துல மதத்தை கொண்டு வந்து வைக்கிறார், ஜாதியை கொண்டு வந்து வைக்கிறார். நீ பின்பற்றக்கூடிய சடங்கு சம்பிரதாயங்கள் நீ உனக்காக செய்து கொள்வதல்ல, இந்த மதத்துல பிறந்துட்டோம் அப்படின்றதுக்காக செய்யறதுன்னு சொல்றாரு. அதுக்கு உதாரணமா என்ன சொல்றாருன்னா, கிறிஸ்து, முஸ்லீம், இஸ்லாத்து இந்த ரெண்டு மதங்கள்லையும் இந்த மாதிரி சடங்குகள் கிடையாதுன்றார். அங்கே பெண்கள் ருதுவான இந்த மாதிரி சடங்குகளே கிடையாது. தலைக்கு தண்ணி ஊற்றிட்டு அவங்க வாட்டுக்கு அவங்க வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. சித்த வித்தியார்த்தியிலேயே கூட உங்களுக்கு அந்த டைம் வந்துருச்சு அப்படின்னா சாதாரணமாக போய் தலைக்கு முழுகி குளித்து எல்லோரோடும் சகஜமாக இருக்க வேண்டியதாகவும் சொல்லிட்டார். இப்போ இந்த அறைக்குள்ள இங்கே கூட வர்றவங்க சிலர்லாம் கேட்பாங்க, இந்த போன வாரம் வந்தவர்லாம் என் மனைவியை கூட்டு வரல, நிறைய கூட்டு வரல, அவங்களுக்கு இந்த மாதிரி டேட் வந்துருச்சு அப்படின்னு. இங்கே அந்த கணக்கெல்லாம் கிடையாது, நீங்கள் கூட்டிகிட்டு வரலாம் அப்படின்னா அவர் அதுக்காகவே வரல. ஏன்னா அவங்க அதை பழகிட்டாங்க. ஆனால் இப்போ நம்ம இதில் இப்போ இவ்வளோ தாய்மார்கள் இருக்காங்க, பெண் பிள்ளைகள் இருக்காங்கன்னா நமக்கு அது கணக்கே கிடையாது. அங்கே அந்த நேரத்தில் நம்ம அதெல்லாம் உயர்த்துறாரு. 3 நாள் திரிபுரம் எரித்தவர்கள்னா கிட்டத்தட்ட இடங்களை பின்களை சுழுமுனை அந்த ஞானத்துக்கு கொண்டு வந்து வைக்கிறார். இது 4, 5 சட்டத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அடுத்த வாரம் 6வது. நமஸ்காரம்.